இன்றைய மன்னா பிலிப்பியர் 2வது அதிகாரம் 8வது வசனம். பிலிப்பியர் 2:8. அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை குறித்து இந்த வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து தம்மை தாமே தாழ்த்தினாராம். நமக்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை மனத்தாழ்மை உள்ள ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அவர் தம்மை தாமே தாழ்த்தினாராம். எது வரைக்கும்னா மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் மனத்தாழ்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு சேர்ந்து ராபோஜனம் செய்யும் போது, கடைசி போஜனத்தை செய்யும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் இடுப்பில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு சீஷர்களின் பாதங்களை கழுவத் தொடங்கினார். சீஷர்கள் சிலர் மறுப்பு தெரிவித்த போது, இதை நீங்க செய்யாவிட்டால் உங்களுக்கு என்னிடத்தில் பங்கு இல்லை என்று சொல்லி எல்லா சீஷர்களுக்கும் கால்களை கழுவிவிட்டு திரும்ப அவர் சொன்னார், நீங்கள் என்னை ஆண்டவர் என்று அழைக்கிறீர்கள், நானே இதை செய்வேன் என்றால் நீங்களும் ஒருவருக்கொருவர் இதை செய்யுங்கள், ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் தாழ்மையாயிருங்கள். இன்னைக்கு நம்ம இடத்துல மனத்தாழ்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். இன்றைக்கு அவர் நம்முடைய வாழ்க்கைக்கு கிருபைகளை கொடுக்க விரும்புகிறார். அவருடைய கிருபை நம்மளை காத்துக்கொள்ளும். அவருடைய கிருபை நம்மளை தொடர்ந்து வழி நடத்தும். அவருடைய கிருபை நமக்கு வேண்டிய பலனை கொண்டு வரும். இந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு மனத்தாழ்மை அவசியம். இன்றைக்கு நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி போய் நின்று சொல்லணும், உம்மாலே அல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளை தாழ்த்துவோமா? ஆண்டவர் நமக்கு வேண்டிய கிருபையை தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு மனத்தாழ்மையை தாரும். எங்களை நாங்கள் தாழ்த்தி நடக்க கிருபை தாரும். எல்லா பெருமைகள், எல்லா மனமேட்டிமைகள், எல்லா தற்புகழ்ச்சி இதெல்லாம் எங்களை விட்டு நீக்கி போடும். ஆண்டவரே தகப்பனே, ஒரு தாழ்மையுள்ள இருதயத்தை தாரும். நீங்க ஒரு தாழ்மையுள்ள இருதயத்தோடு இந்த பூமியில வாழ்ந்தீங்க. சீஷர்களின் பாதங்களை கழுவினீங்க. ஆண்டவரே, நாங்களும் அப்பா மனத்தாழ்மையோடு நடக்க கிருபை தாரும். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு மனத்தாழ்மையோடு நடக்க கிருபை தாரும். ஆசீர்வதியும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், பலன் தருகிற நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.